காங்கிரஸ் கட்சியின் டபுள் இன்ஜின்களாக ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் ஹிந்தி பெல்ட்டில் எல்லாம் ரொம்ப தீவிரமாக பிரச்சாரம் பண்ணுறாங்க. அதிலும் பிரியங்கா காந்தியினுடைய பிரச்சாரம் வட மாநிலங்களில் பெரிய ஒரு பாசிட்டிவ் வைப்பை காங்கிரஸ் கட்சிக்கு கொடுத்துருக்குன்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு குஜராத்தில் பிரதமர் மோடியினுடைய சொந்த மண்ணில் பிரியங்கா காந்தி பேசின பேச்சு பெரிய அளவுக்கு அங்கே பாசிட்டிவான ஒரு தாக்கத்தை காங்கிரஸ் கட்சிக்கு ஏற்படுத்தியிருப்பதாக அரசியல் பார்வையாளர்கள் சொல்கிறாங்க. பிரியங்கா காந்தி என்ன பேசினாங்க, அவங்களுடைய கேம்பெயின் ஸ்டைல் எப்படி இருக்குது, இது வட இந்தியாவில் காங்கிரஸ் கட்சிக்கும் இந்தியா கூட்டணிக்கும் எப்படி பலம் சேர்க்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். குஜராத் மாநிலத்தில் பானஸ்கந்தா அப்படிங்கிற தொகுதியில் இன்றைக்கி பிரியங்கா காந்தி தேர்தல் பிரச்சாரம் பண்ணாங்க. தேர்தல் பிரச்சாரத்தில் காங்கிரசினுடைய வாக்குறுதிகள், அவங்க தேர்தல் அறிக்கையில் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பொதுமக்களுக்கு புரியக்கூடிய வகையில் ரொம்ப அழகாக எடுத்து வச்சிருக்காங்க. அதே நேரத்தில் பிரதமர் மோடிக்கு எதிரான விமர்சனங்களை ரொம்ப ஷார்ப்பாக முன்னெடுத்திருக்காங்க. ராகுல் காந்தி மட்டுமே கடந்த சில ஆண்டுகளாக பிரதமர் மோடியை காட்டமாக விமர்சித்து வந்த நிலையில காங்கிரஸ் கட்சியிலிருந்து பிரியங்கா காந்தியினுடைய இந்த பிரச்சாரம் அப்படிங்கிறது இரட்டை குழல் துப்பாக்கியாக காங்கிரசுக்கு மாறி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்கு பிரியங்கா காந்தி பேசும்போது நீங்க எல்லாரும், அதாவது பாஜகவை நோக்கி சொல்றாங்க, நீங்க என்னுடைய சகோதரனை, என்னுடைய அண்ணனை இளவரசன்னு சொல்ற நீங்க மாளிகையில வாழக்கூடிய ராஜாவா இருக்கீங்க. என்னைக்காவது ஏழை மக்களை போய் பார்த்துருக்கீங்களா? உங்க முகத்துல ஒரு டஸ்ட் என்னைக்காவது பட்டிருக்கா? உங்களுக்கு வந்து என்னைக்குமே விவசாயிகளுடைய வழியோ அல்லது பெண்களுடைய வழியோ தெரியவே தெரியாதுன்னு பிரதமர் மோடியை காட்டமாக கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காங்க. பிரதமருக்கு எதிராக பிரியங்கா காந்தியினுடைய இந்த பிரச்சாரம் அப்படிங்கிறது பொதுமக்களிடத்திலையும் நல்ல வரவேற்பு இருக்கிறதா சொல்றாங்க. அதிலும் பிரியங்காவுடைய பிரச்சாரம் எப்படி இருக்கு அப்படின்னா, அதிகமாக பெண்களுடைய பிரச்சனையை மையப்படுத்தி பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் எங்கெங்கெல்லாம் நடக்குது, அதற்கு யாரெல்லாம் காரணமாக இருக்காங்க, ஆளும் பாஜகவிலிருந்து எத்தனை பிரமுகர்கள் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறத பொதுமக்கள் முன்னாடி அடுக்கிக்கிட்டே போறாங்க. இதுக்கு முன்னாடி நடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலில், அதன் பிறகு நடந்த சட்டமன்ற தேர்தல்கள் எல்லாம் உத்தரப்பிரதேச மாநிலத்திலையும் வட மாநிலங்கள்லையும் மட்டும்தான் பிரியங்கா காந்தியினுடைய பிரச்சாரமாக இருந்தது. காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக அவங்க இருந்தாலும் இந்தியா முழுக்க அவங்க டிராவல் பண்ணுற மாதிரியான செயல் திட்டங்கள் அப்போது வகுக்கப்படலை. ஆனால் இந்த முறை ராகுல் காந்திக்கு இணையாக பிரியங்கா காந்தியினுடைய பிரச்சார திட்டம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. கர்நாடகா, அசாம், குஜராத், உத்தரப்பிரதேஷ், சத்தீஸ்கர் இப்படி பல மாநிலங்களில் பிரியங்கா காந்தி தன்னுடைய பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறாங்க. அவங்களுக்கு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கிறது அவங்களுடைய பேச்சு தான். அவங்களுடைய தோற்றம், பேச்சு, அவங்க பப்ளிக்கில் எப்படி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறது மக்களிடையே ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கு. தொடக்கத்தில் தேர்தல் அறிவிக்கும் போது இருந்த மைண்ட் செட் இப்போ இல்லை. ராகுல் காந்தியோட பிரச்சாரத்தை இல்லை ராகுல் காந்தியை விமர்சிக்கிறதுக்கு எப்போவுமே BJP வந்து அவரை பப்பு பப்புன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த முறை அதை சொன்னாலும் மக்கள் ஏற்றுக்கல. காரணம், இந்திய ஒற்றுமை பயணத்தில் அவர் மக்களை நேரடியாக சந்தித்தது, அதன் பிறகு ஒவ்வொரு செக்டராக தொழிலாளர்கள், லாரி ஓட்டுநர்கள், ஜிக் ஒர்க்கர்ஸ்னு சொல்லக்கூடிய டெலிவரி பாய்ஸ், இப்படி எல்லாரையும் போய் சந்திக்கிறாரு, அவங்களுடைய பிரச்சனையை கேட்குறாரு. அவர் மட்டுமே பேசிட்டு இல்லாமல் மற்றவங்க பேசுறதை கேட்கும் போது தானே மக்களுடைய பிரச்சனை என்னன்னு தெரியும். அதை ராகுல் காந்தி பண்ணதுனால அவருக்குமே தென்னிந்தியாவில் எப்படியான ஒரு பாசிட்டிவ் இமேஜ் இருக்கோ அதே மாதிரியான இமேஜ் வட இந்தியாலையும் வந்திருக்கு. அவர் மட்டும் தனியாக எதிர்த்து போராடாமல் இந்த முறை பிரியங்கா காந்தியும் அவரோட கை கோர்த்திருப்பதனால பாஜகவினுடைய எலெக்ஷன் நரேட்டிவ்ஸை பிரியங்கா காந்தியும் ராகுல் காந்தியும் உடச்சி எறிகிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக மல்லிகார்ஜுன கார்கே இருந்தாலும் அந்த கட்சிக்கான தேர்தல் முகங்களாக, தேர்தல் பீரங்கிகளாக இருப்பது ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் தான். அதுதான் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் அவங்க போகும்போது அங்கே வரக்கூடிய கூட்டம், அந்த மக்கள் கொடுக்கக்கூடிய வரவேற்பு, இது எல்லாத்துக்குமே காரணம் அவங்க மக்களுடைய பிரச்சனையை பேசுகிறாங்க. அந்த வகையில் பிரியங்காவினுடைய பிரச்சாரம் அப்படிங்கிறது இந்த முறை மக்களவைத் தேர்தலில் பல இடங்களில் காங்கிரஸ் வெற்றி பெறுவதற்கும் இந்தியா கூட்டணி எழுச்சி பெறுவதற்கும் வாய்ப்பாக இருக்கும்னு அரசியல் பார்வையாளர்கள் தங்களுடைய கருத்தை முன்வைக்கிறாங்க. மல்யுத்த வீராங்கனைகளுக்கு எதிரான பாலியல் புகாரில் சிக்கிய பிரிஜ்பூஷன் சிங் மகனுக்கு பாஜக சீட் கொடுத்திருக்கிறத கடுமையாக விமர்சிக்கிறாங்க. கர்நாடகான்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பிரஜ்வல் ரேவண்ணா, முன்னாள் பிரதமர் தேவகவுடாவின் பேரனான பிரஜ்வால் ரேவண்ணா, அவர் சார்ந்த இந்த குற்றச்சாட்டுகள், பிரஜ்வல் ரேவண்ணா மீது எழுந்திருக்கக்கூடிய பாலியல் ரீதியான குற்றச்சாட்டுகள், அவர் எந்த அளவுக்கு பெண்களை வன்கொடுமை செய்திருக்கிறாரு அப்படிங்கிற இந்த விஷயங்களையும் அவங்க பொதுமக்களிடம் எடுத்து முன்வைக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் ஹாத்ராஸ்ல நடந்த கொடுமைகள், உன்னாவ், இப்படி எந்தெந்த பகுதிகளில் எந்த பிரச்சனையை மக்களிடம் பேசணும், மக்களுக்கு எந்த கோபம் இருக்குங்கிறத கவனித்து தன்னுடைய பிரச்சார உரையின் போது பிரியங்கா அதை மக்களுக்கு புரிகிற மாதிரி பேசுகிறாங்க, துணிச்சலாக கேள்வி கேட்குறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குது. குஜராத் மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் ராஜபுத்திரர்கள் அப்படிங்கிற ஒரு பெரிய சமூகம் அங்கே இருக்குது. அந்த சமூக மக்களுடைய வாக்கு அப்படிங்கிறது சராசரியாக ஒரு 10% இருக்கும்னு சொல்கிறாங்க. இது அதிகாரப்பூர்வ புள்ளி விவரம் இல்லை என்றாலும் கூட குஜராத் மாநிலத்தில் அவங்களுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது கடந்த காலங்களில் மிகப்பெரிய அளவுக்கு இருந்திருக்கு. அரசியல் ரீதியாகவும் சரி, சமூக ரீதியாகவும் சரி, பொருளாதார அடிப்படையிலும் ஒரு வலிமையான சமூகமாக இருக்காங்க. அந்த சமூகத்தை குறித்து பாஜகவை சேர்ந்த மத்திய அமைச்சர் ஒருத்தர் ஒரு கருத்து சொல்றாரு. ராஜ்புத் சமூகத்தை சேர்ந்தவர்கள் பிரிட்டிஷாரிடம் அடிபணிந்து கிடந்தார்கள், அவங்க குடும்ப பெண்களை பிரிட்டிஷாருக்கு திருமணம் செய்து வைத்தார்கள்னு அவர் பேசின பேச்சு மிகப்பெரிய சர்ச்சையை அங்கே ஏற்படுத்துச்சு. அதன் பிறகு அவர் பல முறை மன்னிப்பு கேட்கிறாரு, பொது இடங்களில் மன்னிப்பு கேட்கிறாரு. இருந்தாலும் அவருக்கு எதிரான போராட்டங்கள் என்பது ஒரு கட்டத்தில் ஒரு தனிநபருக்கு எதிரான போராட்டம் என்பது ஒரு கட்சிக்கு எதிரான போராட்டமாக மாறுது. குஜராத்தில் மட்டும் இல்லாமல் வட இந்தியாவில் எங்கெங்கெல்லாம் ராஜ்புட்ஸ் அதிகமாக இருக்காங்களோ அங்கே எல்லா இடத்துலையுமே இந்த சர்ச்சை என்பது பேசுபொருளாக மாறுச்சு. பிரியங்கா காந்தி இதையும் இன்னைக்கு குஜராத்தில் பேசும்போது அழுத்தம் திருத்தமாக பேசியிருக்காங்க. பாஜக எப்போதுமே பெண்களுக்கு எதிரான கட்சியாக தான் இருக்குது, பெண்களுக்கு அவங்க அநீதி தான் இழைப்பாங்க, பெண்களுக்கு நீதியை கொடுக்கக்கூடிய கட்சியாக இருக்காது. இப்போ இங்கே குஜராத்லேயும் கூட ராஜ்புத் சமூக பெண்களை அவங்க அவமதித்து பேசியிருக்காங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா இதன் மீது கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொன்னது, இது எல்லாமே வந்து அங்கே பெரிய அளவுக்கு வரவேற்பு கிடைச்சிருக்குது.
இது எல்லாமே குஜராத் மக்களிடம் தேர்தல் நேரத்தில் மட்டும் இல்லாமல் பொதுவாகவே இது நமக்கான பிரச்சனை, இவங்க பேசுகிறாங்க அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் இம்பாக்டை ஏற்படுத்தியிருக்கிறதா சொல்கிறாங்க. அதே நேரத்தில் இன்னைக்கு ராகுல் காந்தி கர்நாடக மாநில முதலமைச்சர் சித்தராமையாவுக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தார். அந்த கடிதத்தில் பிரஜ்வல் ரேவண்ணா மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறத வலியுறுத்தி அவர் 2 பக்க கடிதத்தை எழுதியிருந்தார். அதில் என்னென்ன குற்றச்சாட்டுகள் அவர் மீது இருக்குது, எந்த அளவுக்கு அது மாறி இருக்கு, ஒரு பாலியல் குற்றச்சாட்டுக்கு உள்ளான ஒருத்தருக்கு பிரதமர் மோடியை வந்து பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. கர்நாடகாவில் ஏற்கனவே சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டு பிரஜ்வல் ரேவண்ணா தொடர்பான குற்றச்சாட்டுகள் மீது விசாரணை நடத்தப்பட்டு வரக்கூடிய சூழலில் ராகுல் காந்தி அதை இன்னும் விரைவுபடுத்தணும்னு சொல்லி கர்நாடக முதலமைச்சர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சித்தராமையாவுக்கு கடிதம் எழுதியிருந்தார். இப்படி மக்களுடைய பிரச்சனைகளை அதிகமாக பேச தொடங்கி இருப்பதும் மக்களுக்கான ஒரு குரலாக ஒலிக்க தொடங்கி இருப்பதும் காங்கிரஸ் கட்சிக்கு மிகப்பெரிய அளவுக்கு உத்வேகத்தை கொடுத்திருப்பதா சொல்றாங்க. அதே நேரத்தில் பாஜக தரப்பிலிருந்தும் பிரச்சாரத்தை வலுவாக தான் முன்னெடுக்கிறாங்க. பிரதமர் மோடி ஒவ்வொரு முறையும் எந்த மாநிலத்துக்கு போனாலும் பாஜகவினுடைய செயல் திட்டங்களையும் பாஜகவினுடைய சாதனைகளையும் எந்த அளவுக்கு சொல்றாரோ அதே அளவுக்கு காங்கிரஸ் மீதான விமர்சனங்களை ரொம்ப ஷார்ப்பாக அவரும் முன்வைக்கிறாரு. காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை குறித்து அவர் வைக்கக்கூடிய விமர்சனங்களும் பல இடங்களில் பேசு பொருளாக மாறுது. அவர் சொல்லக்கூடியதில் பல விஷயங்கள் உண்மைக்கு மாறா இருக்குன்னு விமர்சனங்கள் வருது. அவர் இல்லாத ஒரு விஷயத்தை பேசுகிறாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் தொடர்ந்து எல்லா இடத்துலையுமே காங்கிரஸ் கட்சி மீதும் ராகுல் காந்தி மீதும் விமர்சனத்தை வைக்கிறாங்க. ஒரு பக்கம் அமேதி தொகுதியிலிருந்து ராகுல் காந்தி ஏன் வெளியேறினாரு, ஸ்மிருதி இரானியை பார்த்து பயந்துட்டாரு, அதனால தான் அவர் அங்கிருந்து போனாருங்கிற பிரச்சாரமாக இருக்கட்டும், ரேபரேலி தொகுதியிலையும் அவர் வெற்றி பெற மாட்டார் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஆனால் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறாங்கன்னா, ரேபரேலி தொகுதியில் எளிதாக ராகுல் காந்தி வெற்றி பெற்று விடுவார், அந்த தொகுதி மீது மட்டும் அவருடைய கவனத்தை செலுத்தாமல் ஒட்டுமொத்தமாக இனி வரப்போகிற நாடாளுமன்ற தேர்தலில் ரிமைனிங் இருக்கக்கூடிய எல்லா ஃபேஸ் ஆஃப் எலெக்ஷன்ஸ்லையும் ராகுல் காந்தி தீவிரமாக பிரச்சாரத்தை முன்னெடுக்க போறாரு. பிரியங்கா காந்தியும் ஒரே ஒரு தொகுதிக்குள்ளே முடங்கி போகாம பல மாநிலங்களுக்கு தேர்தல் பிரச்சாரம் செய்வது இந்தியா கூட்டணிக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் மிகப்பெரிய பலமா இருக்கும். அந்த பயத்தின் காரணமாகத்தான் பாஜகவினர் தொடர்ந்து ராகுல் காந்தி மீதும் பிரியங்கா காந்தி மீதும் விமர்சனங்களை வைக்கிறாங்க. காங்கிரஸ் மீது எப்போதுமே பாஜக வைக்கக்கூடிய விமர்சனம் அப்படின்னா டைனாஸ்டி பாலிடிக்ஸ், குடும்ப அரசியல் தான். சோனியா காந்தி இந்த முறை மக்களவைத் தேர்தலில் போட்டியிடலை, காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக பட்டியல் பிரிவை சேர்ந்தவரை கொண்டு வந்துட்டாங்க. லோக்சபால 2 பேரும், அதாவது பிரியங்கா காந்தியும் ராகுல் காந்தியும் போட்டியிடுவாங்கன்னு எதிர்பார்த்தப்ப பிரியங்கா காந்தி போட்டியிடலைன்னு அறிவிச்சிட்டாங்க. ஸோ காங்கிரஸை பற்றி விமர்சிக்கிறதுக்கு இந்த தேர்தலில் பாஜகவுக்கு எந்த ஒரு விஷயமும் கையில் கிடைக்காததுனால இந்த மாதிரியான பிரச்சனைகளையும் சர்ச்சைகளையும் அவங்க ஏற்படுத்துறாங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. மொத்தமாக 26 மக்களவை தொகுதிகளை உள்ளடக்கிய குஜராத் மாநிலத்துக்கு 25 தொகுதிகளுக்கான தேர்தல் வர மே 7ஆம் தேதி நடக்க போகுது. அப்போ அந்த மீதம் இருக்கக்கூடிய ஒரு தொகுதி என்னாச்சு அப்படின்னு கேட்குறீங்களா? அங்கே தான் வேட்பாளர்கள் யாரும் போட்டியிடலைன்னு சொல்லி சூரத் மக்களவை தொகுதியில் பாஜக வேட்பாளர் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டதாக அறிவிச்சிட்டாங்க. அவருக்கு எதிராக வேட்புமனு தாக்கல் செய்த சுயேட்சைகள் வாபஸ் வாங்கிட்டாங்க. காங்கிரஸ் வேட்பாளர்களுடைய வேட்புமனு தள்ளுபடி செய்யப்பட்டதுனால பாஜக வேட்பாளருக்கு எதிராக யாருமே இல்லாத ஒரு சூழல் உருவாச்சு. அதனால பாஜக அங்கே வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டதுனால 26 தொகுதிகளில் அந்த ஒரு தொகுதி போக மீதம் இருக்கும் 25 தொகுதிக்கு மே 7ஆம் தேதி மக்களவைத் தேர்தல் நடக்க போகுது. குஜராத் மாநில அரசியல் குறித்து உங்களுடைய பார்வை என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.
वो मेरे भाई को शहजादा बोलते हैं।
मैं उनको बताना चाहती हूं, ये शहजादे 4000 किलोमीटर पैदल चले हैं, कन्याकुमारी से कश्मीर तक आपकी समस्याओं को सुनने के लिए चले हैं। मेरी बहनों से मिले हैं, मेरे भाइयों से मिले हैं, किसानों से मिले हैं, मजदूरों से मिले हैं और सबसे प्यार से मिलकर पूछा है कि तुम्हारे दिल में क्या मुश्किलें हैं, तुम्हारे जीवन में क्या समस्याएं हैं, उनको हम हल कैसे कर सकते हैं। और एक तरफ आपके शहंशाह नरेंद्र मोदी जी महलों में रहते हैं। आपने कभी टीवी पे उनका चेहरा देखा है? एकदम साफ सुथरा सफेद कुर्ता, एक दाग नहीं है धूल का, एक बाल इधर से उधर नहीं हो रहा है। वो कैसे समझ पाएंगे आपकी मजदूरी, आपकी खेती कैसे समझ पाएंगे? कैसे समझ पाएंगे कि आप किस दलदल में धंसे हुए हो, महंगाई से आप दब चुके हो, हर तरफ महंगाई। मेरी बहनें, मिट्टी के तेल का तेल आज कितने का है? सब्जी खरीदने जाती हो, मिलती है क्या? तुम भाव क्या है उसका? पेट्रोल डीजल का दाम क्या है मेरे किसान भाइयों?